பீரிஷ் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நம்ம காலையில் உள்ள காணொலியில் சொன்னது மாதிரியே நம்ம இரண்டாவதாக கடற்கரைகள்லேருந்து கொள்முதல் பண்ண மீனுடைய காணொலியை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. மீனோட QUALITY and ஃப்ரெஷ்னஸை nothing can be compare, அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்குது. இப்போ என்னெல்லாம் கொள்முதல் பண்ணியிருக்கிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நெய் மீன் சூறாங்க. எல்லாமே 3/4 கிலோ சைஸில் தரமான மீன். இந்த நெய் மீன் சூறைக்கும் சாதா சூறைக்கும் வெள்ளை சூறைக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நெய் மீன் சூறையில் இந்த லைன்ஸ் வந்து வயிற்றுக்கு மேலே இருக்கிறது தான். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நெய் மீன் மாதிரி ஸ்கின் வந்து பியூராக ஒயிட்டிஷாக இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நெய் மீன் மாதிரியே இருக்கும். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கனவாங்க. கனவா வந்து ரொம்ப பெரிய சைஸ் கனவா நம்ம கொள்முதல் பண்ணியிருக்கிறோம். கிலோவுக்கு 4 to 5 அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த அளவுக்கு பெரிய சைஸ் கனவா கிடைக்கிறது எல்லாமே ரொம்ப ரேர். ஒன்லி ஃபார் எக்ஸ்போர்ட்டுக்கு தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நவர மசவு வந்திருக்கு. எல்லாமே எக்ஸ்போர்ட் QUALITY. நம்ம சொல்கிறது மாதிரி நம்ம கொள்முதல் பண்ணுறது எல்லாமே தூண்டில் மீன் தான். அதே மாதிரி வெலை மீன்லையுமே பெரிய சைஸ் வெலை மீன் வந்திருக்கு. உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கலாம். Thank you.